நம்ம தூத்துக்குடியில இருந்து காசிமேடு வந்திருக்கோம். நம்ம செல்வண்ண மீன் வெட்டுறதை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். அண்ணன் செம்ம ஸ்பீடாக வெட்டுறாங்க. இப்பவும் பார்த்தா வேற லெவலில் மீன் வெட்டிட்டு இருக்காங்க. ஆனால் மீன் தான் வரல. என்னன்னா இன்னைக்கு
ஆமாம், மீன் வரல, வேலைக்கிழமை இல்லை, அதனால மீன் கம்மி தான்.
ஒரு ஹாய் சொல்லுவேன் நம்ம ஃபாலோவர்ஸ்.
Hello hi.
வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணன் ஸ்பீடு செல்வண்ண மீன் வெட்டுறதை நான் இன்னைக்கு தான் வந்து லைவாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நீ தரேண்ணா எல்லாம் விட்டுச்சுன்னா அவங்க வீட்டில் வெளியே வர வர.
ஏண்டா வாருமா கேக்குறேன், பெரிய புழுடா. அப்படியே மிச்ச அவ்வளவு புளி புழு தள்ளி விட்டு போட்டேன்.
குழம்பு சரியில்லாம இருக்குல்ல, ரொம்ப திம்மா இருக்கு.
ஆ? ஏண்டா நாங்க நீங்க கூட்டி வைக்கணும், நாங்க வாருதா?
ஓகேவா?
டெய்லியும் தான் கூட்டுவோம்.
ஓ, டெய்லி பெரிய வீட்டு தான் போறோம் நாங்க.
எங்க பெரிய குட்டி வாரி போட்டு போனியா? அது புழு விக்குதுடா.
டெய்லி டெய்லி பெரிய வீட்டு தான் போறோம். அது காலையில பூ போட்டுச்சுன்னா நாங்க என்ன பண்றது? மழை பெய்யதுல பூ போட்டுக்குது அது.
பூ போட்டா வாரி போட்டு ரேட்டு. அது அதுக்கு மிச்சம் புழு விக்குது.
டெய்லி வாரி போட்டு தான் போறோம் போங்க.
எங்க வாரி போட்டேன்?
அது டெய்லி பூ போட்டுனா நாங்க என்ன பண்றது? அது
நேற்றுலாம் நல்லாதான் நான் கட்டா வேணாம், வாரி வாரி போட்டு
நேத்து நல்லா தான் இருந்தது.
நான் வாரி
நைட் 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 மழை பெய்யும் போது கீழே கொட்டி தான் இருந்துச்சு.
வாரும் போது வாரிட்டு போடு. புழு மொச்சுன்னு மீன் ஆயிரத்துல அந்த பூவை புழு மொச்சு.
வயிறா வயிறா தலை இல்லை, யானை இல்லை தம்பி. இதை போன்லெஸ் பண்ணுங்க, ரெண்டு சைடில் போன்லெஸ் பண்ணுங்க. கிட்ட வா சார் ஒன்றும்.
ஆ
ஆ ரெண்டா பொழுதுங்களா?
ஆ ஓகே.
இல்ல, எப்படி போடுறீங்களோ போடுங்க, வறுக்க போட்டுருங்க.
வறுக்க வாங்க பார்ப்போம்.
அது சைஸாக போடுறேன். இதை வள ரெண்டாக பொழுதுறேன். ரொம்ப அகலமாக இருக்கும் பரவாயில்லையா? அதுதான் நான் அப்படி பொழுதுறேன்.
இல்ல இல்ல, நீங்க எப்படி போடுறீங்களோ போடுங்க.
ம்
எப்படி எப்படி
சைஸ் உடையாம இருந்தா சரி.
என்ன இதெல்லாம் உடையாது, நம்ம போடுற பீஸ் தான்.
சைஸ் உடையாம இருந்தா சரி.
ஓகேங்களா? இந்த மீன்லாம் அவ்வளோ ஈஸியாக உடையாது.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதிகமாக இருக்கும். மூணு ஆறுன்னு வாங்கலாம் வேணாம்.
ஏன்னா தாராளமாக வாங்கலாம்ண்ணா. மஞ்சத்தோட பெஸ்ட் மீன் இது. ஒன்றும் ஒரு ஏழு கிலோ இருக்குமா?
எட்டு
எட்டு எட்டு நான் எடை போட்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
எட்டு கிலோ
எட்டு நூறு
தாராளமாக வாங்கலாம். என்ன ரேட் ஆகுது? வெயிட்டு
ஐநூறுரூவான்னு போட்டாலும் சொல்லுங்க, நாலாயிரரூவா நாலாயிரரூவா.
ஐநூறுரூவா வரல.
ஐநூறுவா வரலையே. பயப்படிங்க, இது எல்லாமே ஃப்ரை தான். அதாவது லைட்டாக கீழே இருங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் கீழே. ஆ
சரி.
ஓகே, இப்படியும் போடலாம்.
இது மட்டும் ஒரு கிலோ போட்டுருங்க.
ஃபோன் போடலாமா?
நீங்க ஆன் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
வாங்க, அந்த கவரில் போட்டுங்க. அப்போ இல்லை இல்லை, அந்த கவர்லேயே போட்டுங்க. இது ஒன்லி ஒன் ஃப்ரை முடிஞ்சு போச்சு. ஆமாம், இது வேறு எதுவும் பண்ண முடியாது. தூக்கி உள்ள வச்சிருங்க.
மேலே நட்டு
பெரிய கவரில் போடுங்க, ஒரே பெரிய கவரில் போடுங்க.
நல்லா தோலை ஊற்றிட்டு அப்படியே துண்டு போடுங்க. தண்ணி மீன் தானே.
மண்டையை வாழ ஒன்றா போடலாம்.
அண்ணா போடலாண்ணா. என்னாச்சு, முள்ளு இருக்குதா? வர வர வர.
வரும் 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 வரும்.
ஆமாம், அப்படியே வா. இப்படியா கொஞ்சம் எடு. என்ன நீ நல்லா இருக்கா?
எவ்வளோண்ணா?
வர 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 வர. திருப்பி அம்மா, வெட்டுறது எண்பது ரூபா கொடுங்கம்மா.
எவ்வளோண்ணா? நான் ஐம்பது ரூபாய் வாங்கிக்கோண்ணா.
அவ்வளோ பெரிய மீன்லாம் வெட்ட முடியாதும்மா. நம்ம வாங்குறது தான் வாங்குவோம். நூறுரூவா கேட்க முடியாதா?
வெட்டுவாரு, நல்லா இல்லைனாக்கா சொல்லிடுவாரு. நான்
வெங்கடேஷ் பில்லு மாறிட்டியா இல்லையா? ஏய் போ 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 போ. ஏய் ஓ திரும்ப முடியும். ஏழாயிரம் திருக்கியாது, ஐநூறுபா ஏழாயிரம் திருக்காது. ஏய் ஆ வேணாம், நானே பார்த்துக்கிறேன். ஏய் இருக்க முதல்ல வாங்க, தோல் வாங்க நிப்பாட்டானுங்க. அது ஏதோ போகுதுன்னு இப்போ தான் தெரியுது நம்மளுக்கு. அதுதான் பார்த்துட்டு கவர் இருக்காதுன்னா கால் கொடுங்க. மஞ்சள் தெரியும் பண்ணிடா. அண்ணா பீஸ் பாருங்க. ஆமாம்மா முடிஞ்சுதுமா முடிஞ்சுதுமா, எல்லாம் ரெடியா இருக்கு. இது மட்டும் தான் இருக்கு பிஞ்சது. ரெண்டு பக்கம் போறீங்க மாமா. வெட்டு மாதிரி பிடிச்சிருவோம், வெட்டு மாதிரி பிடிச்சிடறேன். இதுல வந்து இந்த பீஸ்லாம் வந்து வயிறு பீஸ்லாம் வந்து குழம்பு தான் போடுவாங்க. இதை ஃபிங்கர் போட்டுனா இன்னும் டேஸ்டாக இருக்காது. என்ன காரணம்னா கொழுப்பு வந்து ரொம்ப வயிறு பக்கத்தில் ஒரே கொழுப்பு. அவர் இருக்குங்களா? நல்லா மேலே தூக்குங்க, நல்லா மேலே தூக்குங்க. ஆ பூச்சி பிடிக்க போகுது. இந்தாங்கம்மா, இந்தாங்க, இதில் போடுங்கம்மா, அதை எடுத்துடலாம். சொல்லுங்கம்மா.
மீன் நல்ல மீன்.
என்னம்மா? ஆ எடுத்ததில்ல தல. நேற்று வண்டிக்கார காசு போட்டீங்களா?
ஆமா ஆமா, இல்லையே போட்டேனே.
வரலன்றாரு.
முந்தா நேத்து அவருக்கு பேங்க் ஃபுல்லா சர்வர் பிஸி,
அண்ணா முட்டை தானே நான் வேணும்.
வாணம்மா, அதான் வேணாம்மா.
போட்டா போட்டா போடல.
ஆ
நேத்து
என்னம்மா ஐஸ் மீன் தான்மா, ஐஸ் ஐஸ் மீன் தான்.
உங்க மீன் ஓகே தானா?
அதுதான் அதுதான் பத்து தான் அண்ணா.
மீன் ஓகே தானே உங்களுக்கு?
நம்ம மீன் ஓகே. அது அது வந்து ஏன்னா அவர் ஃபோன் அடிக்க அவருக்கு அவரு ஃபோன் அவரது கிடையாது. ஆனா அவங்க வீட்டில் இருக்கிற ஃபோனு. அம்மா ஐஸ் மீன் தான்மா, உடனே செய்யணும். நான் தான் வந்தோம்னா சொன்னேன், ஐஸ் மீன் தான் அது. வர்ற மீன் எல்லாமே இப்படி தான் வருது, நம்ம தான் பார்த்து வாங்கணும். ஆ சரிங்கண்ணா. நீங்கள் வீட்டுக்கு போகிறது எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ,
வீட்டுக்கு போகிறதுக்கு வீட்டுக்கு போகிறது எவ்வளோ நேரம் ஆகும்?
பாரதியார் நகர். அரை ஆகும். இங்கே பாரதியார் நகர் எர்ணாகுளம்.
அப்படியே கழுவிட்டு போடுறேன் உடனே மசாலா போட்டு வைங்க.
ஆ,
இன்னைக்கு வாங்கின மீன் தான்.
எங்கப்பா
இந்த மீன் பீஸை பாரு எப்படி இருக்கு,
என்னத்த பேச பார்க்குறது ரத்தமும் பார்த்தீங்கன்னா
தொட்டு பாரு. இன்னும் எவ்வளோ வெட்டம் வரணும்?
எனக்கா
நல்லா இல்லைன்னா அவங்க வெட்டவே மாட்டாங்க, கேளுங்க.
என்ன அம்மா சரி பன்னெண்டு
மீன் நல்லா இல்லை, நாளைக்கு இங்கே தான் இருப்பேன், வந்து நீ எடுத்துன்னு போங்க. நம்ம அதுக்கு மேலே வேற கடை சொல்ல முடியாது.
இதேதான் தெரியும்.
இதோட சொகுசு எப்படி கிடைக்கும்?
ஆ பயப்படிங்க. ஏன் இவ்வளோ பெரிய பைய
அவங்க தான் பெரிய போயிட்டாங்க.
கழுவிட்டு உடனே மசாலா போடணுமா? வேற ஒன்றும் கிடையாது. அப்படிங்க
வச்சு சாப்பிட முடியல.
வச்சு சாப்பிடணும்னா நீங்கள் என்ன பண்ணுற, கழுவிட்டு மசாலா போடுறீங்களா? மசாலாவோட தூக்கி ஃப்ரிட்ஜில் வைங்க, புரியுதுங்களா?
வரலாம் வந்து ஒன்றா போடுறது
மசாலாவோட ஃப்ரிட்ஜ் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு தான் மீன் நல்லா இருக்கும்.
என்னடா பாக்குற?
கழுவிட்டு உடனே மசாலா போடணும், வேற ஒன்றும் கிடையாது.
தும்பு கிடையாதுறாங்க, தம்பிடி கிடையாதுடா.
எல்லாம் வர்ற மீன்லாம் இப்படி தான் வருது.
ஏய் வாடா, ஏய் வாடா,
மீன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு
வால் பக்கம்
அது என்ன, அது கொடுவா?
இது போட்டா தட்டுங்க.
எதுக்குன்னா நீங்க எத்தனை பத்து அவசியம் ஐஸ் தேவை கிடையாது.
இது போட்டா தட்டுங்க.
அப்புறம்
மணி பன்னெண்டு மணி தான் ஐஸ் தேவை கிடையாது. உங்களுக்கு வந்த மீனோட கேரண்டி கிடையாது. இப்பெல்லாம் வந்து தாங்காது.
கார்ல இருக்குதா?
காரில் அடிச்சு உட்காந்துக்கிறல்ல, இங்கே வச்சுட்டு போன துணியெல்லாம் நடந்து போய் இந்த பக்கம் இந்த பக்கம் சாரில் அடிக்கும்.
வஞ்சர மீன் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டா தெரிஞ்சவங்களை வச்சு வாங்கணும்,
இல்ல, இன்னொரு சீட் இறக்கி போட்டா கரெக்டாக இருக்கும்.
இல்லைன்னா நம்ம தான் மாட்டிக்கணும்.
வண்டி தடுக்கல,
இல்ல, நான் இறக்கி போட்டு இந்த சீட்டு.
அதான் இங்கே கரெக்டாக இருக்குது.
ஆ,
காலையில் இருந்து நடந்து போனால் கரெக்டாக இருக்குது. நிற்கிறது எவ்வளோ போய்க்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இறங்கினா நல்லா, இதுதான் நல்லா இருக்குது.
என்ன
கார்ல இருக்குதா?
இது வந்து மழைக்கு மட்டும்தான் இந்த சீட்டு. இந்த இங்க வெயில் டைம்லாம் இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வெளியே ஆயிடுச்சா மார்க்கெட் க்ளோஸ். அது கூட மார்க்கெட் கிடையாது, நம்ம உட்காந்துருப்போம்.
இது இதுவும் பங்கு மீன் தானே? இதுவும் பங்கு மீனா?
ஓ ஆளு கேட்டீங்க வந்துக்கிறேன்.
இப்படி போட்டா இப்படி போட்டால் திமில் இறங்கி இருக்கும்.
ஏதோ ஆள் தலைவர் மாற்ற என்ன சொன்னாங்களே. ஆ வாங்க அப்படி சொல்லி சொல்லி தலைவர் மாற்றாதான் எனக்கு இன்ஃபர்மேஷனு.
என்ன என்ன இது என்னதுப்பா?
தங்க தலைவர்.
அங்கேயா?
ஆ
அதுதான் அது தலைவர்கிட்ட போய் பேசணும். அதெல்லாம் பாதி ஆ ரெண்டு பேரும் பாதி பாதி போட்டுக்கலாம் பார்த்தியா? அப்படியே நிற்கிது அது.
அது தலைவர் மாற்றுதான் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். ஹலோ அண்ணா, உங்களுக்கு காசு வந்துருக்குண்ணா.
அது அப்படியே நிற்கிது.
ஏன்னா அவர் என்கிட்ட இப்போ காட்டுற அந்த நம்பருக்கு நேற்று போட்டு நம்பருக்கு போட்டுருக்காரு முந்நூறுபா. அந்த ஏ பத்து ஏழு பதினேழு பத்து இருபது பத்து தானே அந்த நம்பர் போட்டு காட்டி என்கிட்ட சொல்லிட்டு காட்டிட்டு போயிட்டாரு.
எதுக்கு வருது?
நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. இல்லை அவங்க பையன் வந்து எதுவும் போயிட்டாரு. இப்போ அவர்கிட்ட தான் வந்து கேட்டேன், அவர்கிட்ட தான் கேட்டேன் இந்த மாதிரின்னு. இந்த நான் போன பாருண்ணா அனுப்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு. ஓகேண்ணா. என்னப்பா
அதான்பா வந்துக்கிறேன் கேட்குறான் ஆளு. வந்தீங்கன்னா ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன்.
ரெடி பண்ணி ஒன்று நம்ம அங்கே அங்கே விசாரிக்கணும் இல்லை. ஆமாம், அவங்க தலைவர் யாருக்குன்னு தெரியுமே நமக்கு. இப்போ அதானே பிரச்சனை. இப்போ
அன்னைக்கு பேசணும் அவர் தான்ப்பா.
அவர் தான் தெரியல, வேற யாரும் மாற்றம் சொன்னார்ல எவனோ ஒருத்தவன் பேசுங்க சொன்னா பூவனா?
இது இல்லையா காட்டிமா?
ஆ பூங்கவன் தான் சொன்னார் நினைக்கிறேன் என்கிட்ட ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
இதுல இது பெருசுலையா?
அவர் இருந்தா அவங்க தான் டப்புனு கையில முடிச்சிருக்கணும். நாம வந்து ரெண்டு வாரம் ஆயிடுச்சா சொல்லியே.
மீனா நல்லா தான்.
எதுக்கா சனிக்கிழமை பார்க்கலாம் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு பார்க்கலாம் சொல்லு. ஏன்னா விடலண்ணா சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு பார்க்கலாம்.
ம் ஆ
ஆடி மாசத்துல ஊற்றி விட்டுலாம்.
ம் ம்
அவர் அவர் இருந்தாருன்னா மேடம் முடிஞ்சு போச்சு. தலைவர் இருந்தாருன்னா அவங்க வேணா பாதி காசு அவங்க தரேங்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் எண்பதாயிரத்தி எண்பதாயிரம் ஒரு வண்டினா கூட பத்தாயிரம் கூலி ஆயிடும். வண்டி ஆள் கூலி ரெண்டு வண்டி போட்டுருக்குது மேலே கீழே ஒன்று மேலே ஒன்று. ஆள் கூலி தான் கணக்கு பண்ணா வந்துடும். தலைவா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இந்த போடுறாங்க இந்த போடுறாங்களே இந்த மாதிரி தான் போடணும்.
சரி மேஸ்திரி, சரி அது கேள்வி அவன் எவ்வளோ
நீங்க இப்பதான் வந்துருக்கீங்க. அவங்க சொல்லி ரெண்டு மாசம் ஆச்சு, ரெண்டு வாரம் ஆகுது. நாம சங்கத்தில் தலைவர்கிட்ட போய் கேட்டுட்டு அவங்க வந்து கொடுத்துருவாங்க, நீங்க பேசிக்க. ஏன்னா அவங்க பாதி காசு தரேன் இருக்காங்க. அதுக்காக தான் விஷயம். நாங்க சொல்லி ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே வந்து இப்பதான் வரீங்க நீங்க. ஏன்னா நாங்கள் இப்போ சுற்றி மாறிய முடிய போகுது நாளைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து நல்லா இருக்கும். ஃப்ரீயா இருக்குமா வாங்க. நேராக தலைவரை கூட்டு போய் தலைவரை கூட்டு வருவோம். என்ன ஏதுன்னு விசாரிச்சு பேசிட்டு இது கட்டி அதுதான் அந்த கடை இருக்குல்ல, சாலை கட்டி சைடில் கட்டி உள்ள ஊற்றி விட்டுற வந்தான்.
எப்படி போடணும், எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு சொல்ல நல்லா இருப்பான்.
ஊற்றி லெவல் பண்ணி தண்ணி.